கலைத்துறையில் தொடர்பு இருப்பதாக நீங்க தொடர்ந்து நடிகராக வர்ற முயற்சி செய்றீங்கன்னு ஒரு தகவல் இருக்க.
paranjith என்னுடைய நெருங்கிய நண்பர். ஆனால் எழுச்சி தமிழருக்கும் பா ரஞ்சித்துக்கும் நெருக்கத்தை ஒரு பாலத்தை உருவாக்கியவன் இந்த sangathamizhan. அப்ப நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அங்க ப்ராஜெக்ட்லாம் எடுத்தனால நடிக்க முடியாத சூழ்நிலை. இன்னும் சொல்ல போனா மாரி செல்வராஜுடைய அந்த ஒரு படம் வந்து பாத்தீங்கன்னா முதல் படம் பரியேறும் பெருமாள், அதுல வழி இல்லாம போயிருச்சு. அதுக்கு அடுத்தபடியாக அவருடைய நண்பர் இப்ப வந்து அதியன் ஆதிரை, இரண்டாம் உலகப் போரின் கடைசி குழுன்னு ஒரு வெற்றி படத்தை எடுத்த ஞாபகம் இருக்கா? அவர் வந்து தண்டகாரண்யம் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல ஒரு முக்கியமானது என்னன்னு சொல்லக்கூடாது. அடுத்து ரஞ்சித்தோட இன்னொரு நண்பர் மோசஸ், மிக உயர்ந்த ஒரு கோட்பாடு உள்ளவர், கொள்கை உள்ளவர், அன்பு நண்பர். அவர் வந்து இப்ப வெக்கைன்னு ஒரு படம் எடுத்திருக்கிறார். ஜி வி பிரகாஷ் ஒருத்தர் இருக்காரு, அவர் கதாநாயகனை வச்சு ஏறக்குறைய படம் முடிஞ்சு டப்பி முடிஞ்சு அது அடுத்த மாசத்துக்கு அடுத்த மாசம் வருது. அதுல வந்து ஒரு எம்எல்ஏவாகவே நடிச்சிருக்கிறேன். கலை இயக்குனர் ராமலிங்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க, காலா, கபாலி, மெட்ராஸ்.
ஆமா, ஆமா. ஆ.
அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். இப்ப அவர் ஒரு சொந்த படம் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த படத்துல இப்ப நடிக்க சொல்லியிருக்கிறாரு.